Hi everybody, Jailer 2க்கு பிறகு அதிரடியாக தலைவருடன் இணையும் கார்த்திக் சுப்புராஜ். ஜெயிலர் 2வில் வில்லன் இவரா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றி. இதுதான்டா படம், இதுதான் வசூல் அப்படின்னு நிரூபிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திரையரங்க உரிமையாளர்கள் அவங்களே ட்விட்டர் பக்கத்துலயும் சரி சமூக வலைதளங்களையும் சரி நேரடியா வந்து 100 வருட சினிமா வரலாற்றுல, தமிழ் சினிமா வரலாற்றுல இது போல ஒரு வசூல் வேட்டை எந்த படமும் நடத்தியதில்லை அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சாங்க அப்படின்றது உண்மை. இந்த படத்தை திரையிட்ட அனைத்து மாநிலங்களையும் பாத்தீங்கன்னாக்கா அதிரடி வெற்றி, அதாவது all time box office number 1 இடத்தை பிடிச்சது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. Super Star ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் தான் அதிகபட்சமா ஷேர் கொடுத்த படம். அதாவது 100 கோடி டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் கொடுத்த ஒரே படம் Super Star ரஜினிகாந்துடைய ஜெயிலர் அப்படின்ற பெருமைக்குரியது. இது போல பல சாதனைகள் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இன்னும் அந்த சாதனைகள்லாம் டபுள் பண்ணதான் இப்போ ஜெயிலர் 2வா வராரு அப்படின்னு நான் பேசலைங்க, மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த படத்துடைய டைட்டில் டீசரை பார்த்த உடனே தலைவரை நான் இப்படிதான் காட்ட போறேன், நீங்க ஜெயிலர்ல பார்த்தது வேற, இப்ப காட்ட போறது வேற அப்படின்னு நெல்சன் அவர்கள் அதிரடியா தெரிக்க விட்டுட்டாரு. ஏன்னா ஜெயிலர் படம் எடுத்த பிறகு எந்த படமும் அவர் இயக்கல. ஏன்னா நிறைய படங்கள் வாய்ப்புகள் வந்தாலும் அவரு எந்த படத்தையும் இயக்கல. ஏன்னா தலைவர்கிட்ட ஆல்ரெடி நான் ரெண்டாவது பார்ட்டு இயக்க போற அந்த கதையும் சொல்லிட்டாரு. தலைவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா முன்னாடி பாஷா படம் எவ்வளவு பெரிய வெற்றி, சந்திரமுகி எவ்வளவு பெரிய வெற்றி, படையப்பா எவ்வளவு பெரிய வெற்றி, அந்த படத்தெல்லாம் அவரு இயக்க நினைக்கல. ஏன்னா திருப்பும் எடுக்க நினைக்கல. ஏன்னா இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்துடைய கதைய நெல்சன் அவர்கள் சொன்னதும் தலைவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சான். அதனால உடனே ஓகே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடைப்பட்ட 2023ல இருந்து இந்த 2 வருஷமா இந்த ஒரு படத்தை செதுக்கிக்கிட்டு இருக்காரா நம்ம நெல்சன் அவர்கள் அப்படின்ற தகவலும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் பல தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய நடிகர்கள் பாத்தீங்கன்னா பாலிவுட்ல இருந்து பக்கா நடிகர்களை இறக்குறாரா,
படத்துல வில்லனா யார் நடிக்கிறாங்க அப்படின்றது இப்ப தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து சமூக வலைதளங்களை தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா 99% அது உண்மை, 1% தான் அது சன் பிக்சர் கிட்ட, அவ்வளவுதாங்க. இதுதான் உண்மை. யாரு அவருன்னு பாத்தீங்கன்னாக்கா செம்மன் வினோத். இவரு மலையாள வில்லன் ஆக்டர்.
ஜெயிலர்ல பாத்தீங்கன்னா வர்மாவை வந்து சும்மா தெறிக்க விட்டாரு, வில்லன் அதிர விட்டாரு சொல்லலாம். தலைவர் பர்டிகுலரா 2-3 வில்லனை அவர் குறிப்பிட்ட சொன்னாரு. அவருக்கு ரகுவரன், அதுக்கப்புறம் நீலாம்பரி ரம்யா கிருஷ்ணா, அதுக்கப்புறம் வர்மா இவரை சொன்னாரு.
இப்போ புதுசா ஒரு வில்லனை இறக்குறாங்க. ஏன்னா தலைவர் சொல்றது என்னன்னா, அங்க ஹீரோவுக்கு எல்லாம் எடுபடணும் அப்படின்னாக்கா ஸ்ட்ராங்கா வில்லன் இருக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலையாளத்துல இப்போ இவர் தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் நெல்சன் அதிரடியா இவரை புக் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய ஆக்டர்கள் இந்த படத்துல இணையிறாங்க. ஆல்ரெடி புத்துநோயால பாதிக்கப்பட்டிருந்த நம்ம சிவா அண்ணா பூர்ண குணமடைஞ்சு கம்பேக் இந்த படத்துக்கு 14 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை இங்கிலீஷ்ல வெளியிட போறாங்கப்பா அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. எப்படியெல்லாம் ஒரு மரண மாஸ் காட்ட போறாரு அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பாலிவுட்ல இருந்து நிறைய ஆக்டர்களை இதுல இறக்குறாங்க அப்படின்ற தகவல் வந்தவன் இருக்கு. ஒரு ஒரு அப்டேட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இதோட பிரமிக்க வைக்கும் ஒரு அப்டேட் என்னன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் கூட கார்த்திக் சுப்புராஜ் இணையறாங்கப்பா அப்படின்னு சொன்னதும் ரசிகர்கள்லாம் வான வேடிக்கை தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, இது ரூமர் தான், ஒரு பத்திரிகையில வந்த தகவல். ஏன்பா இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இதுல ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க. அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க தான். கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு நம்ம ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் பேட்ட படத்துல தலைவரை எப்படி மாசா தெறிக்க விட்டு இருந்தாரோ அதை விட பல மடங்கா தெறிக்க விட போறாரு. அது மட்டும் உண்மை. ஜெயிலர் படம் இவ்வளவு மாசா அமையறதுக்கு காரணமே கார்த்திக் சுப்புராஜ் தான். நம்ம விண்டேஜ் சூப்பர் ஸ்டாரை திரும்ப நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாரு. அந்த ஃபார்முலாவை எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க இன்னைக்கு வேட்டையன் வரைக்கும். இப்போ வரைக்கும் அந்த அதிர்வலை அடங்கலை. திரும்பவும் இவரு ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துவார்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மாசான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை காட்டுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா பேட்ட படத்துல ஒரு ஒரு ஃப்ரேமும் வச்சு செஞ்சிருக்காரு. அப்படி அற்புதமா செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிருங்க. நீங்க வேற அந்த பேட்ட படத்தை இன்னொரு முறை பாருங்க. ஒரு ரசிகனா எப்படி படத்தை அவரு பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து செதுக்கியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கே புரியும். ஓகே நண்பர்களே, கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் கார்த்திக் சுப்புராஜ் கைகோர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லியே ஆகணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.